ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உறங்கும் முன் இதை மட்டும் பதினோரு முறை உன் மனதார சொல்லிவிட்டு உறங்கு. நாளை காலை பதினோரு மணிக்கு நீயே எதிர்பார்க்காத இரண்டு நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். யாரிடமிருந்து எந்த செய்தி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ அந்த செய்தி வந்துவிட்டது என்று மனதார நினைத்து கொண்டு இதை சொல். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன் சாயப்பா உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை நீக்கி உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எது நினைத்து மனம் கலங்காதே. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கு உரியதை உரிய நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். எந்த செய்தி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த செய்தி நிச்சயமாக உன் செவியில் கேட்கும். மனம் தளராதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் தளராதே. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற நேர்மறை எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வலது உள்ளங்கையில் கொஞ்சம் கல் உப்பை வைத்துக்கொண்டு சர்வகாரிய சாதகம் பணமஸ்து சுபமஸ்து நற்பவி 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 என்று உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிட்டு அந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைத்துவிடு. நாளை காலை பதினோரு மணிக்கு நீயே எதிர்பார்க்காத அந்த சந்தோஷமான செய்தி உன் செவியில் கேட்கும் என்பதை உன் சாயப்பா உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன்.